சூரா அஹ்ஸாப் அத்தியாயம் 33 வசனம் 41 42 அல்லாஹ் கூறும் பொழுது, யா ஐயுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளை, உத்குருல்லாஹ திக்ரன் கசீரா, அல்லாஹ்வை அதிகம் நீங்கள் ஞாபகப்படுத்துங்கள். வஸப்பிஹூஹு புக்ரத வ அசீலா, காலையிலும் மாலையிலும் அவனை தஸ்பீஹ் செய்யுங்கள், அவனை துதியுங்கள் என்று கூறுகிறான். அருமையானவர்களே, ஹதீஸே குதுசையிலே அல்லாஹ் கூறும் பொழுது, இன்னி லம் அஹ்லுக்குக்கும் லிஉக்ஸிர பிக்கும் கில்லா, என்னிடத்திலே ஆட்கள் குறைவாக இருக்கிறார்கள், உன்னை படைத்ததின் காரணமாக அந்த படையை நான் அதிகரித்துக் கொள்வதற்காக உன்னை நான் படைக்கவில்லை. நான் தனிமையில் இருக்கிறேன், என்னுடைய அந்த தனிமையை போக்கிக் கொள்வதற்காக வேண்டி உன்னை நான் படைக்கவில்லை. அல்லது என்னால் ஒரு விடயம் செய்ய முடியாமல் இருக்கிறது, உன்னை படைத்ததின் காரணமாக அந்த விடயத்தை கூட்டாக சேர்ந்து செய்ய முடியும் என்ற நோக்கத்திலே உங்களை நான் படைக்கவில்லை. இன்னமா ஹலக்துக்கும், உங்களை நான் படைத்ததெல்லாம் லிதஅபுதூனி கசீரா, என்னை நீங்கள் அதிகமாக வணங்க வேண்டும். வதத்குரூனி தவீலா, இல்லை என்னை நீண்ட நேரம் நீங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். வதுசப்பிஹூனி புக்ரத வ அசீலா, காலை மாலையில் என்னை நீங்கள் துதிக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்கு தான் நான் படைத்தேன் என்று அல்லாஹ் ஹதீஸே குதுசையிலே கூறுகிறான்.